ஹாய் கைஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா முள்ளங்கி பரோட்டா. அதுக்கு முள்ளங்கி எடுத்து அதோடைய தோலை சீ துருவி எடுத்து வச்சுக்கணும். இந்த முள்ளங்கியில் என்ன இருக்குன்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் விட்டமின் சி இருக்குது. விட்டமின் சி வந்து ஹியூமினிட்டியை பூஸ்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இதில் பொட்டாசியம், சோடியம், கால்சியம் இந்த மாதிரி எல்லாமே மில்லிகிராம் அளவில் இருக்குது. ஒரு கப்பு கோதுமை மாவு, கால் ஸ்பூன் ஓமம், ஒரு ஸ்பூன் நெய், தேவையான அளவு உப்பு. இப்போ திருவி எடுத்த முள்ளங்கியை நம்ம நல்லா பிழிஞ்சி அதோடைய சாறை இந்த மாவோடு சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஒரு டோ ஃபார்முக்கு கொண்டு வந்துடுவோம். இப்போது நம்ம திருவன இந்த முள்ளங்கியோட பச்சை மிளகாய் நறுக்குனதை சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள், சீரகத்தூள், சாட் மசாலா, மிளகாய்த்தூள், உப்பு, இது எல்லாமே கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து கொடுத்து ஒரு நிமிஷம் அப்படியே வதக்குங்க. ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நமக்கு நல்லா குக் ஆகிருக்கும். இதில் வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம என்ன பிழிஞ்சு எடுத்தாலும் எப்படியும் இதில் தண்ணி இருக்க தான் செய்யும். ஸோ இதை வந்து நல்லா குழியாக மாற்றிட்டு இப்போ நம்ம ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இப்படி மா மாவை மேலே அப்படியே அழுத்தம் கொடுத்து பெருசாக்கி அப்படியே ரோல் பண்ணி ஒரு உருண்டை ஃபார்முக்கு கொண்டு வந்துடலாம். இப்போது அதிகமான மாவு சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஸ்டஃபிங் வெளியே வரலாம். மாவு சேர்த்து சேர்த்து அப்படியே கைகளை வச்சு அழுத்தி நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா ஒரு தவா சூடானதும் அதில் இதை சேர்த்து ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நெய்யை நல்லா அது மேலே தடவி கொடுத்து எடுத்தோன்னா ஒரு அருமையான முள்ளங்கி பராட்டா ரெடி ஆகிடும். ஸோ சாப்பிட மாட்டேன்ற கிட்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அவங்களுக்கு தெரியாது உள்ள மம்மி என்னமோ ஒரு மசாலா ரெடி பண்ணியிருக்கா அப்படின்னு நினைப்பாங்க. எதை செய்யும்போது நம்ம குழந்தைங்க இதை சாப்பிடுவாங்களான்னு யோசித்து தான் நம்ம செய்வோம். அவங்களுக்காக தான் நம்ம சமைக்கிறதே. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இது இதுக்கு வந்து காம்பினேஷன் வந்து கேர்டு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye guys.